எனக்கு அன்பானவர்களே, நாம தேவ ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறோமா இல்ல வேற எதையாவது கட்டி கொண்டிருக்கிறோமா? எப்படி தெரிந்து கொள்ளுவது? நாம செய்யக்கூடிய எல்லா ஊழியமும், நீங்கள் தேவனை பின்பற்றுகிறதாகட்டும், நீங்கள் கர்த்தருக்காக செய்யக்கூடிய எதுவா இருந்தாலும் சரி, எல்லாமே தேவ மகிமைக்காக இருக்கும். நீங்கள் சர்வீஸ்ங்கிற செக்டாருக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க எது செய்தாலும் எதற்காக செய்வீங்க? தேவ மகிமைக்காக செய்வீர்கள். ஒருவேளை நீங்க அந்த கேட்டகரியில ஃபாலோ ஆகுறீங்கன்னு வைங்க, நீங்கள் எதை செய்தாலும் உங்கள் மகிமைக்கு செய்வீர்கள். That's a difference. ஒரு பிசினஸ்க்கும் ஒரு சர்வீஸுக்குள்ள வித்தியாசம். இந்த வசனங்களை வாசியுங்கள். ரோமர் 15ஆம் அதிகாரம் 8-9 வசனம்.
மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை உறுதியாக்கும்படி தேவனுடைய சித்தத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு ஊழியக்காரன் என்றும் புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லுகிறேன். அந்தபடி இது நிமித்தம் நான் புறஜாதிகளுக்குள்ளே உம்மை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது.
9வது வசனம், புறஜாதியாரும் இரக்கம் பெற்றதின் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். புறஜாதியார் இரக்கம் பெற்றதின் நிமித்தம் தேவனை என்ன செய்தார்கள்? மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு எழும்பிய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். அன்றைக்கு யூத மார்க்கம் மற்ற மார்க்கங்கள் இருந்தது. யூத குலம், கிரேக்க குலம்னு இருந்தது. இயற்கையாகவே ஒரு குலம் தன்னை பெரிய தேவனுடைய குலமாகவும் உலகத்திலே நாங்க தான் பெரிய ஜாதின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்கு. அவர்கள் எல்லாம் மற்றவர்களை என்னவென்று சொல்லுகிறார்கள்னா, நீங்கள் எல்லாம் நீச ஜாதிகள், நீங்கள் எல்லாம் கீழானவர்கள் என்று அவர்களை குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில ஒரு கூட்ட ஜனம், இந்த தேவன் எங்கள் மீது இறங்கினார், எங்களையும் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு, தேவன் எங்களை ஏற்றுக்கொண்டார், அதற்காக தேவனுக்கு மகிமைன்னு சொல்றாங்கன்னா கொஞ்சம் அவங்க இடத்துல இருந்து யோசித்து பாருங்க. அவங்க பெரிய ஜாதியாமா, இந்த கடவுள் இவங்களை மட்டும் பெரிய ஜாதின்னு சொல்லிட்டு இருப்பாரா? கோபம் தான் வரும். வருமா வராதா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நான் என்னை அந்த இடத்துல வச்சு பார்க்கிறேன், வாய்ப்பே கிடையாது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்பா உங்க ஜாதி வந்து பெரிய ஜாதி, நீங்க எல்லாம் தேவனுக்கு ரொம்ப வந்து நன்மையானவர்கள், ரொம்ப முக்கியமானவங்க, நாங்கள் எல்லாம் புற ஜாதிகள். இப்ப தேவன் வந்து எங்கள் மீது என்ன செய்யறாராமா? இரக்கம் காண்பிக்கிறார். நாங்க அவ்வளவு கேவலமானவர்களா? இயற்கையா அந்த மாதிரி என்ன வருமா வராதா? கண்டிப்பா வரும், கோபம் வரும். தேவன் ஒருத்தர் இருந்தாருன்னா ஒன்ன வந்து பெரிய ஜாதியாகவும் ஒன்ன சிறிய ஜாதியாகவும் வைப்பாரா? வைக்கவே மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு தேவன் எங்களுக்கு தேவையில்லை என்று ஓடி விடுவோம். ஆனா உண்மையிலே தேவன் அப்படி வைக்கல. யூதர்களை உயர்ந்த ஜாதியாகவும் மற்றவங்களை தாழ்ந்த ஜாதியா வைக்கல. நாம என்ன பண்றோம்னா, அந்த புற ஜாதி அதனுடைய சரியான விளக்கம் என்ன, மற்றவர்கள் என்று அர்த்தம். எல்லா இடத்திலையும் யூதர்களை ஆண்டவர் வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்கனால உங்களை நான் என்ன பண்ணல, தேர்ந்தெடுக்கவில்லை. உங்க மூலமாக நான் அநேகரை தேர்ந்தெடுக்கிறேன். ஏதோ ஒரு தேசத்தை ஆண்டவர் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். ஒரு வம்சத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே தேவன் இருக்கிறார். அந்த வம்சத்திலே இயேசு கிறிஸ்துவை பிறக்க வைத்து அதை உலகத்திற்கு அறிவிப்பதற்காக தேவன் இவைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா கூட கூட சில விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். உன்னுடைய வம்சத்துல இயேசு கிறிஸ்து வர்றதுனால, நீ யூதனா இருக்கிறதுனால என்ன செய்யாத, மேன்மை பாராட்டாதே, நீ பெருமை கொள்ளாதே, உன்னுடைய நீதியினாலே நான் உன்னை தேர்ந்தெடுக்க. எல்லா இடத்துலயும் இதை சொல்லிக்கிட்டே வர்றாரு. தேவனுடைய பார்வையில யூதனா இருந்தாலும் சரி, மற்றவர்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் என்னதான், ஒண்ணுதான். ஆனா யூதர்கள் அப்படி நினைக்கல. யூத மனுஷங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, நாங்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள், நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவங்க, தாழ்ந்தவங்க நினைச்சுக்கிட்டு இருந்ததுனாலதான் மற்றவர்கள் எல்லாம் யூதர்களை விரோதித்து கொண்டே இருந்தார்கள். யூதர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உலகமே எதிர்த்து நிற்கும். யூதர்களுக்காக நிக்காது, யூதர்களை கொன்று குவிக்கலான்னு நிற்பாங்க. அந்த அளவுக்கு யூதர்கள் பெருமைவாதிகளாக திரிகிறார்கள். ஆனா இந்த ரோமர் 15ஆம் அதிகாரத்துல இந்த வசனத்தை எழுதியது யாருன்னு கேட்டா யூதனாகிய அப்போஸ்தலனாகிய பவுல். அவர் யாருதான்? ஒரு யூதன் தான். அந்த யூதன் அன்றைக்கு யூதர் அல்லாத ஒரு பெரும் கூட்டம் மக்களிடத்துல போய் அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி பிரசங்கித்து அவர்களை சபைக்குள்ளே கொண்டு வருகிறார். அந்த கூடுகைக்குள்ள கொண்டு வர்றாரு. பிரசங்கம் பண்றது ஒரு யூதன், ஒரு பரிசேயனா இருக்கக்கூடிய அப்போஸ்தலனாகிய பவுல், வேதத்திற்காக வைராக்கியமா நிற்கக்கூடிய ஒருவர். இவர் போய் மற்றவங்களை பிரசங்கம் பண்ணி கொண்டு வருகிறார் என்று சொன்னால், ஏற்கனவே எல்லாருமே இவங்க மேல கோபமா இருக்கிறாங்க. இவங்க உலகத்திலே பெரிய ஜாதியாமா, உயர்ந்த ஜாதியாமா, இவங்க கிட்ட மட்டும்தான் கடவுள் இருக்கிறாராமா என்றெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கூட்டத்தார் வர்றாங்க. அதுவும் எப்படி வர்றாங்க? நாம வாசிச்ச வசனத்தை பாருங்க. புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்ப என்ன செஞ்சிருப்பாரு பவுல்? நாங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறோம்னு அவங்களுக்குள்ள யூதர்கள் மேல காழ்ப்புணர்ச்சி இல்லை, நாங்க ஒரு பெரிய ஆட்கள் என்று பெருமை இல்லை, எங்க கிட்ட வந்து பேசுகிற ஒரு ஆள் ஒரு யூதன், அவர் தன்னை உயர்ந்த ஜாதி என்று நினைக்கக்கூடிய ஒரு நபர் என்ற எண்ணம் அங்கு வரவில்லை, எதுவுமே வரல. இவங்க தேவனை என்ன செஞ்சாங்க? மகிமைப்படுத்தினார்கள். எப்படின்னு கேட்டா, பவுல் தன் குலத்தை மகிமைப்படுத்தல, தன்னை அங்கு மகிமைப்படுத்தல, உண்மையாய் கர்த்தரை அங்கு போய் அறிவிச்சார். எந்த ஒரு இடத்திலும் பெருமை இல்லாமல் முழுக்க முழுக்க அவர் தேவனுக்கு மகிமையை செலுத்தும் வண்ணம் அங்கே போய் சர்வீஸ் பண்ணாரு, அவர் தொண்டு செய்தார். ஏன் இன்னைக்கும் மிஷினரிகளை நாம் கொண்டாடுகிறோம்? மிஷினரிமார்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம், நம்மளும் உதவி செய்வோம், அவங்களும் உதவி செய்வாங்க. நாம ஒரு ஏழைப்பால ரொம்ப குடிசை படாவதியான ஒரு இடமா இருக்கு, அப்படியே ரொம்ப இதா இருக்கிறாங்க, அங்கெல்லாம் போவே முடியாது, சுத்திலும் சாக்கடையா இருக்கு. நாம என்ன செய்வோம் தெரியுங்களா?
அவங்களுக்கு உதவி செய்வோம். அவங்கள கூப்பிட்டு வச்சு நல்ல சாப்பாடு போட்டு ட்ரெஸ் எல்லாம் கூட மாத்தி விட்டு எல்லாம் பண்ணுவோம். மிஷினரிமார்கள் கொஞ்சம் வித்தியாசம். இவங்க அங்கேயே போய் அந்த சாக்கடைக்குள்ளேயே உட்காந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அங்கே போய் நம்மளால என்ன செய்ய முடியாது, உட்கார முடியாது. நமக்கு அருவருப்பா இருக்கும், சாப்பிட முடியாது. அவங்க அழுக்கு பிடிச்ச கிளாஸ்ல டீ கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், தூக்கி போட்டுருவோம். ஆனால் வெளிநாட்டில இருந்து வந்தவங்க அவங்க இங்க வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. அவங்கெல்லாம் கையிலே சாப்பிட மாட்டாங்க. அதவே அசுத்தம் என்று நினைத்து கொண்டிருக்கிற அவங்க நம்ம ஊருக்கு வந்து அப்ப எல்லாம் நம்ம ஆட்கள் ட்ரெஸ்ஸே போட மாட்டாங்க, வெறும் வேட்டி தான், வியர்வை வடியத்தான் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்திருப்பார்கள். அந்த சமையலை இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சாப்பிடக்கூட முடியாது, பார்க்கவே முடியாது. எங்கு பார்த்தாலும் மண்ணு தான் இருக்கும், காத்து அடித்து கொண்டிருக்கும். அந்த அடுப்பு எருமை அந்த அந்த இதெல்லாம் வந்து உள்ளே விழுந்துரும். டீன்னு கொண்டு வந்து கொடுத்தா மேல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கறித்தூள் தான் மிதந்துகிட்டு இருக்கும். அவங்களை எப்படி இத்தனை பேர் ஏத்துக்கிட்டாங்க? அவங்க அவங்களோட அவங்களா போயிட்டாங்க. அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை சாப்பிட்டாங்க, வேறுபாடு உண்டாக்கல. அவரை பார்க்கும் பொழுது இவங்க எல்லாம் அவர்கிட்ட போய் பேசணும்னு சொல்லி போனாங்க. ஒரு சிலரை பார்த்தா நம்ம போய் ஒட்டுவோம், அந்த அளவுக்கு அன்பாய் பழகுவாங்க. ஒரு சிலரை பார்த்தா தொடக்கூட நமக்கு பயமா இருக்கும், ஐயோ திட்டிடுவாங்களோ, எப்படி தொடர்றது. தேர்தல் சமயத்துல வீடியோலாம் அனுப்புவாங்க. ஒரு இடத்துல பார்த்தா ஒரு ஆள் அப்படியே ஃபுல்லா எண்ணெய் ஆயிலோட இருக்கிறாரு. அந்த பக்கம் ராகுல் காந்தி வராரு. இவர் தொட சங்கடப்படுறாரு. ஆனா அவர் வலுக்கட்டாயமா அந்த எண்ணெய் பிடிச்ச அப்படியே கையை போட்டு அப்படியே குலுக்குறாரு, அப்படி கட்டிப்பிடி அவருடைய கருப்பெல்லாம் இதுல ஒட்டிக்குது. இன்னொரு ஒரு வீடியோவை காமிக்கிறாங்க. இன்னொரு ஒரு அம்மா, அவங்க அம்மானியினுடைய ஒய்ஃப், நிறைய நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாலிப பெண் கை கொடுக்க போகுது, அந்த அம்மா கை கொடுக்க மாட்டேங்குது. ரெண்டையும் அப்படியே கம்பேர் பண்ணி அவங்க ஓட்டுக்காக அதை ஒரு இதாக காண்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்த கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. நாமே சில சமயம் அந்த மாதிரி உணர்ந்தது உண்டு. சில பேரை தைரியமா போய் நம்ம கை கொடுத்து பேச முடியும், தோல்ல கை போட முடியும், தட்டி கொடுக்க முடியும். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி தூரமா நிற்போம், அவங்க ஏதாவது திட்டிட்டா என்ன பண்றது? எப்ப அந்த ஒரு ஐக்கியம் அந்த இடத்துல உருவானதோ அங்க அவங்களுக்குள்ள இருந்த அந்த பிம்பம் உடைந்து போனது. வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் ரொம்ப உயர்ந்த ஜாதின்னு மனசுக்குள்ள நினைப்புன்னு இது நாள் வரைக்கும் அவங்க நினைச்சிருந்தா கூட இவங்க வீட்டுக்குள்ள வந்து செய்யறத பார்த்தவொடனே எல்லாமே என்ன ஆயிடுச்சு, உடைஞ்சு போச்சு. ச்சே, நம்ம என்னமோ நினைச்சிருந்தோம், இவங்க வேற மாதிரில இருக்கிறாங்க. கிறிஸ்டியானிட்டி தொழில் அல்ல, அது ஒரு தொண்டு. அது தேவனுக்கு மகிமையை கொண்டு வந்தது, நமக்கு மகிமையை கொண்டு வரல. இது பிசினஸா இருந்துச்சுன்னா எனக்கு மகிமையை கொண்டு வரும். எனக்கு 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 நான் என்னுடைய மகிமை அங்கு இல்லைன்னு சொன்னா அதை நான் செய்ய மாட்டேன். எங்கேயோ ஒரு இடத்துல என்னை கூப்பிடுறாங்களா, எனக்கு என்ன அங்க ஏதாவது கொடுக்குறீங்களா? நான் வருவேன். எனக்கு என்ன பார்ட் வச்சிருக்கிறீங்க? அசிஸ்டன்ட் பாஸ்டருக்கு வச்சிருக்கிற பார்ட்டு தாங்க உங்களுக்கும். வரமாட்டேன். என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. யாருடைய மகிமையை தேடிக்கொண்டிருக்கிறோம்? உண்மையிலே அங்க போன நீங்க எல்லாம் பெரியவங்களா நடந்துக்கணும். அவங்கள விடுங்க, இவங்களை முன்னாடி விடுங்க, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி தான் நிப்பேன்னு சொல்லி நிக்கணும். சில இடங்கள்ல என்னை பிரசங்கம் பண்ணுவதற்கு கூப்பிடுவார்கள். நான் பிரசங்கம் ஆரம்பிக்கிறதற்கு முன்னாடி அங்க ஒரு போதகர் இருப்பார். அவர் ஒரு மணி நேரம் அறிமுகம் தான் பண்ணுவார். என்னை அறிமுகப்படுத்துவதற்காக போய் நின்று 1 மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவார். நான் பிரசங்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நன்றி செலுத்துவதற்காக வந்துட்டு 1 மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவார். மக்களுக்கு ஒண்ணு மட்டும் தான் ஞாபகத்துல இருக்கும். நான் என்ன பேசுனேன்னு மறந்துடுவாங்க. சில சமயம் நான் போகும்போது ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிடுவேன். பிரசங்கம் நான் சொல்லுவதற்கு முன்னாடி கூட எவ்வளவு வேணாலும் பேசுங்க, ஆனா நான் பிரசங்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தயவு செய்து அப்படியே மீட்டிங்கை முடிச்சிருங்க, இல்லைன்னா எல்லாம் மறந்துடும். ஆனால் சில இடங்களிலே போதகர்கள் அதை ஒத்துக்கொள்வதில்லை. என்னன்னு கேட்டா, நம்ம அதை ஃபுல்லா பேசி முடிச்சாதான் நமக்கு அங்க என்ன இருக்கும், மரியாதை இருக்கும். யார் எதற்காக நாம் மரியாதை தேடுகிறோம், எதற்காக மகிமையை தேடுகிறோம்? எங்க இதுல நாங்க பிரேயர் பண்ணி கூட முடிக்கிறது இல்லை. வந்தவரை சில சமயம் நீங்களே பிரேயர் பண்ணி நீங்களே முடிங்க, நீங்களே ஆசீர்வாதம் சொல்லுங்க. அவரே யோசிப்பார், இவர் எதுக்கு இங்க இருக்கிறாரு? ஓ, எல்லா நாளும் நான் தான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு நாள் நீங்க பண்ணிட்டு போங்கய்யா அப்படின்னு சொல்றது. திருவிருந்து கொடுக்குறோம், நான் வர்ற வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ணணும். இப்படி எல்லாம் உட்கார்ந்துருக்கிற சபைகளை நான் பார்த்துருக்கிறேன். 1 மணி நேரம், 2 மணி நேரம் அவர் இல்லாம இந்த பக்கம் கூட வரக்கூடாது. ஏன்னா அப்படி இருந்தா தானே நீங்களும் மதிப்பீங்க, உண்மைதானே? அப்படித்தான் நாம உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் தேவ மகிமையை தேடினா உண்மையிலே யார் வேண்டுமானாலும் கர்த்தருக்குள்ள வர முடியும். அதுதான் சர்வீஸ். எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நாம ஊழியத்தை செய்வது என்பது தேவ மகிமைக்கே ஒழிய என் மகிமைக்கல்ல. ஏன்னா என் மகிமையை தேடிட்டா நான் அதுக்கு ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து விட்டேன் என்று அர்த்தம். நான் செஞ்சதுக்கு ஏதாவது ஒண்ணு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன்னு அர்த்தம். எதுவுமே கிடைக்காம இருக்கிறதற்கு பெயர் தான் செய்யறது, சர்வீஸ். எல்லாம் கிடைத்து விட்டால் அது பிசினஸ். வாடிக்கையாளர்களுக்கு தொண்டு செய்வதே எங்களுடைய பெரிய கடமை என்று எழுதியிருப்பார்கள். வாடிக்கையாளர்களுடைய சேவையே எங்களுடைய மூச்சு. என்ன இந்த அளவுக்கு நல்லவங்களா? இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய பர்சுக்காக தான் எங்களுடைய சேவையே. That's a business. ஆனா அவங்க அதை எப்படி நம்மகிட்ட கொண்டு வர்றாங்கன்னா சேவை என்று கொண்டு வர்றாங்க. That's not a சேவை, that's a business. நீ எதுக்கு எனக்கு சேவை செய்யற? நான் உனக்கு பணம் கொடுக்கிறேன், அதற்கான வேலையை நீ செய்து கொண்டிருக்கிற. That's it. நீயும் சமம், நானும் சமம், எந்த வித்தியாசமும் இல்லை. The same way கிறிஸ்டியானிட்டில நாம ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நாம தேவனுக்கு சேவை செய்வதற்கே என்னதான் பண்ணிட்டு இருக்கிறோம்? சேலரி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா தேவன் யாரையும் ஃப்ரீயா சேவை செய்ய அனுமதிக்க மாட்டார். நிச்சயமா அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம் தேவைகளை சந்திக்கிறவர். நான் ஊழியம் செய்வதற்கு உண்மையிலேயே சேலரி எதிர்பார்த்தேன்னு சொன்னா, அல்லது ஊழியம் செய்வதற்கு எனக்கு ஏதாவது நான் இது செய்திருக்கிறேன், எனக்கு நன்மை கிடைக்கவில்லையே, கிடைச்சிருக்கேன்னு அதை நான் சிந்திச்சாலே நான் ஒரு பெரிய ஆபத்திற்கு போய் கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா அவ்வளவு நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். எனக்கு தேவன் ஒவ்வொரு நாளும் உயிரை பிச்சையாய் போட்டுக் கொண்டிருக்கிறார். எத்தனை தடவை ஆண்டவர் நம்மை பாதுகாத்து கொண்டார், காத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். நான் இதை செஞ்ச ஆண்டவர் எனக்கு ஏதாவது செய்ய மாட்டாராங்கிற எண்ணம் வந்து விட்டாலே போதுமானது. Something wrong. அந்த அளவுக்கு தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் யோபு சொன்னார், கொன்று போட்டாலும் ஆண்டவரிடத்துல நான் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான்ப்பா இருப்பேன்ட்டார். கர்த்தருக்கே மகிமை என்று அவர் தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறார். ஃபர்ஸ்ட் ஒன்னு தெரிஞ்சுக்குங்க, நாம சர்வீஸ்ல இருக்கிறோம். நாம என்ன செய்தாலும் சரி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். நீங்க சபையில கூட வேலை செய்யறது யாருக்காக? For God, God only. போதகருக்காக இல்லை. போதகர் திட்டுவாருங்க, அதான் சீக்கிரம் வர்றோம். போதகர் திட்டுவாருங்க, அதான் கூட்டி விடுறோம். போதகர் ஏதாவது நினைச்சுக்குவாரு, அதனாலதான் இதை நாங்க செய்யறோம். மேக்சிமம் 99% இன்றைக்கு விசுவாசிகள் போதகருக்காக சபைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அடுத்து அவர் வீட்டுக்கு வந்து நிற்பாரு. ஐயோ இன்னைக்கு போயிடுவோம், 2 மணி நேரம் தானே போயிடுவோம். அப்புறம் அடுத்த வாரமே என்ன பண்ணிடுவாரு, நேரா வீட்டுல வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்துருப்பாரு. அதுக்கு பேசாம 1 மணி நேரம் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆக மொத்தத்துல சபை கூடுகையெல்லாம் எப்படி மாறிடுச்சு, இப்படிதான் மாறி இருக்கிறது. நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவ நாம மகிமைக்கென்று செய்யுங்கள், உங்கள் மகிமைக்கல்ல. அது பிசினஸ். ஏன்னா நம்ம தேவ மகிமைக்கு செஞ்சோம்னா அங்க போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, அங்க எல்லாமே விட்டு கொடுத்தல தான் இருக்கும். ஆனா நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை தொழிலாய் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அங்க போட்டி இருக்கும், அங்க பொறாமை இருக்கும், அங்க அவரை முன்னாடி விட்டாச்சு இவரை பின்னாடி விட்டாச்சுன்னு இருக்கும், என்னை ஏன் பிரசங்கம் பண்ண விடலன்னு இருக்கும், என்னை ஏன் வந்து அங்க ஜெபிக்க விடலன்னு இருக்கும். எங்க சபை பக்கத்துல எப்படி நீ சபையை கொண்டு வந்தேன்னு கேட்போம். எவ்வளவு தைரியம்னா இங்க நான் பக்கத்துல சபை நடத்தி கொண்டிருக்கிறேன், நீ எவ்வளவு தைரியம்னா இங்க வச்சிருக்கிற. எத்தனை பேர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க தெரியுங்களா? நான் கேட்டேன், நம்ம என்ன பிசினஸாயா நடத்திக்கிட்டு இருக்கிறோம்? நீங்க ஒரு கடையை போட்டிருக்கிறீங்க, பக்கத்துல நான் ஒரு கடையை போட்டா உங்க பிசினஸ் பாதிக்குங்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா? உடுமலைப்பேட்டையில நம்ம ஆரம்பிச்சோம், ஒரே பிரச்சனை, எப்படி நீங்க வரலாம் இங்க? ஏன் இதை விட கொடூரமான ஒரு வார்த்தையை கேட்டேன் நான். இவர் இங்க வந்துட்டாரு, நாங்க எல்லாம் சேர்ந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறோம். என்கிட்ட சொல்லல, அங்க ஒரு ஊழியரை பிரசங்கம் பண்ண வர சொல்லி இருந்தேன். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி அவரை, இந்த வாரம் நீங்க உடுமலைப்பேட்டை போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆமா போறேன். போகக்கூடாது நீங்க. அந்த சவரன் உடனே எனக்கு கூப்பிட்டு, என்ன பிரதர் எப்படி இருக்கிறாங்க, நீங்க பிரசங்கம் பண்ண கூப்பிட்டீங்க, நான் வர்றேன், ஏன் இதை தேடி கண்டுபிடிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது, நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். அதான் அவர் கேட்டார், என்னன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, என்னன்னு கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? போலீஸ்காரங்க சிரிப்பாங்க, ஏய் நீங்க அங்க சபை வச்சு நடத்துறதே பெரிய விஷயம், இதுல யாரோ ஒருத்தர் வந்துட்டாராமா அவரை இங்கே நாங்கள் நடத்த விட மாட்டோம். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை உலகம். நீங்களாம் ரொம்ப வந்து சபை விசுவாசிகள் போதகர்கள்லாம் சில பேர் அப்படியே ரொம்ப தேனொழுக பேசிட்டு இருப்பாங்க, ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்க பாத்தீங்களா? உண்மை அதெல்லாம் கிடையாது. மிக மோசமாய் இந்த உலகம் போய்விட்டது, மிக மோசமான பிசினஸ்குள்ள மாறி போச்சு. இன்னும் சில பேர் யூடியூப்ல போதகர்களிடத்துல பணம் கேட்டு மிரட்டி கொண்டிருக்கிறாங்க. நான் இதுக்கென்று தனியா ஒரு வீடியோ வெளியிடலான்னு இருக்கிறேன். பணம் தரணும், இல்லைன்னா உன்னை பத்தி கேவலமா பேசுவோம், மோசமா பேசுவோம், அசிங்கமா பேசுவோம். என்னையா நடக்குது? நீங்க யார்? நாங்களும் சபைக்கு போறவங்க. சபைக்கு போறவங்களா? நீ பணம் தரவில்லை என்று சொன்னால் உன்னை பற்றி அசிங்கமா பேசுவேன், பார்க்கலாமா? உன் பேரை கெடுப்பேன். சில போதகர் பணம் கொடுத்துருக்குறாங்க, வெளியில சொல்லுவதற்கு அவர்களுக்கு அவமானம். எதுக்கு இவங்க கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு நம்ம என்ன செய்வோம்? பணத்தை கொடுத்து வைப்போம். உலகம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் கிறிஸ்தவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, எங்கேயோ போயிடுச்சு. படு மோசமான கேவலமான ஒரு சமுதாயம் இப்பொழுது உருவாகி வந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான், தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணும் காலம் என்ன செய்கிறது? வரும் என்று தீர்க்க தரிசனமாய் பவுல் உரைத்தார். அது எப்பவோ வந்துருச்சு. மிக மோசமான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க தேவ மகிமைக்காக இதை செஞ்சீங்கன்னு சொன்னா அங்க எந்த சண்டையும் இருக்காது, எந்த சச்சரவும் இருக்காது. உங்களுக்குள்ள ஒரு மன அமைதி இருக்கும். யாரும் உங்களை தூண்டி விட முடியாது. பிரதர், இவ்வளோ வேலை செய்யறீங்க, உங்களை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, நல்ல வேலைங்க, கர்த்தர் என்னை கண்டு கொண்டால் போதுமானது. ஏன்னா நான் இவங்களுக்காக வேலை செய்யல, யாருக்காக செஞ்சுட்டு இருக்கிறேன்? கர்த்தருக்காக செய்து கொண்டிருக்கிறேன்.